டிட்வா புயல் சென்னையிலிருந்து நானூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க தமிழ்நாடு முதலமைச்சர் வேண்டுகோள். வங்கக்கடலில் மையம் கொண்டு உருவாகியுள்ள டிட்வா புயல் மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. சென்னையிலிருந்து சுமார் நானூற்று முப்பது கிலோமீட்டர் தொலைவில் வங்கக்கடலில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளது. இதனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொதுமக்களும் மீனவர்களும் வீட்டில் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். ஏற்கனவே டிட்வா புயல் எதிரொலியாக திருவாரூர், கடலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, பெரம்பலூர் ஆகிய ஏழு மாவட்டங்களில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும், விழுப்புரம், தஞ்சாவூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.